அதாவது இந்த கால திரைப்படத்துல ஒரு ரெண்டே ரெண்டு வரியில சொல்றேன்யா.
சொல்லுங்க.
அந்த காலத்து திரைப்படம் எல்லாம் நடித்து காட்டினாங்கய்யா, இந்த காலத்து திரைப்படங்க காட்டி நடிக்கிறாங்கய்யா.
சவாஸ் சவாஸ் சவாஸ்.
அந்த மாதிரி ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காமிக்கும் போது அந்த இளைஞன் அந்த படத்தை பார்த்துட்டு அடுத்த ஒரு பொண்ணை பார்த்தா அவனுக்கு என்னையா தோணும்?
சரி, மனசு கெட்டு போ.
நல்ல விஷயமாயா அவனுக்கு தோணும்? திரைப்படத்துல ஒரு வசனம் வரும். அதாவது அவன் என்ன சொல்லுவானா, 5 பொண்ணை பாக்குறோம், 4 பொண்ணை சைட் அடிக்கிறோம், 3 பொண்ணுக்கு லெட்டர் கொடுக்குறோம், 2 பொண்ணை பிக்கப் பண்றோம், ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றோம் அப்படிமா. ஆனா அதை கேட்கிற இளைஞர்களுக்கு என்னன்னா தோணும், 5 பொண்ணை பார்க்கலாம் ஓல, அதுல 4 பொண்ணை சைட் அடிக்கலாம், 3 பொண்ணுக்கு லெட்டர் கொடுக்கலாம், ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணலாம், 2 பொண்ணை கரெக்ட் பண்ணலாம், ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணலாம் தானேயா தோணும்.
என்னது? அதாவது அந்த ஒரு பொண்ணை கூட கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லல, அந்த ஒரு பொண்ணையும் பிக்கப் பண்ணலாம்னு தான் தோணுது.
தோணாதியா அவனுக்கு. ஒரு பாட்டுல ஊடால ஒரு லைன் வரும். அது எப்படி இருக்குன்னா, அந்த திருவள்ளுவர் அழகா ஒரு வரி சொல்லியிருப்பாரு, அதையே கொச்சப்படுத்துற மாதிரி வரும். அதாவது தன் காதலிய வர்ணிச்சு எழுதுறானா, வள்ளுவரின் குரலாய் 2 வரி இருக்கும் உதட்டை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறானே, அந்த வள்ளுவரையே அதை கொச்சப்படுத்துற மாதிரி தானையா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கையா, வேர் is the party, அட உங்க வீட்டுல பார்ட்டி அப்படின்னு. அந்த பாட்டை நீங்க முழுசா கேட்டு பாருங்க, அதுல ஏதாவது ஒரு நல்ல வரி இருக்கட்டும். நான் சொன்னது தப்பு, நான் ஒத்துக்கிறேயா.
ஓ
அதை இளைஞர்கள், அதை எழுதுனது யாருன்னா அதுவும் ஒரு இளைஞன் தான்.
ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டா உள்ள வந்து சீரியல் ஓடிக்கிட்டு இருக்குன்னா பொம்பளைங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்கன்னு அர்த்தம். உள்ள திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா குடும்பம் முழுசும் உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம்.
சரி.
பாடல்கள் கேக்குது அப்படின்னா உள்ள ஒரு இளைஞனோ இளைஞியோ மட்டும்தான் உள்ள உட்கார்ந்து பாக்குறாங்கன்னு அர்த்தங்கய்யா.
உரிமை குரல் ஓடிக்கிட்டு இருந்தா தமிழர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதுதான் இந்த நிகழ்ச்சியோட வெற்றி.
இன்னைக்கு சொல்லக்கூட கூசக்கூடிய பாடல்கள் முத்தம் கொடுக்கறதுல எங்கேயாவது தீ பிடிக்குமாங்கய்யா? Thee Pidikka Thee Pidikka முத்தம் கொடுடா.
இது அவன் அவன் பத்திக்கிட்டு எரிஞ்சா எரிஞ்சிட்டு போறான், நமக்கு என்ன? நம்ம ஊர் கலாச்சாரம் என்ன தெரியுமா? பெண் என்பவள் தன் ஆசையை பேசக்கூடாதுங்கிறது தான் தமிழனுடைய பண்பாடு, தமிழனுடைய கலாச்சாரம். பழைய பழைய சினிமா பாட்டுல பெண்ணே தன் ஆசை பேசிடலாமோ அப்படின்னு ஒரு வரி வரும். ஆனா காதலை முதல் முதல்ல தெரிவிக்கிறவன் ஆனா தான் இருப்பான். அதுதான் தமிழனுடைய பண்பாடு. ஆனா அந்த சினிமாக்காரன் எப்படி கெடுத்து வச்சிருக்க? Thee Pidikka Thee Pidikka முத்தம் குடுடா. அதானே வருத்தம், உங்க வருத்தம் தானே.
சரி, பாடல்கள் வந்து இல்லைன்னு நான் சொல்ல வரல, பாடல்கள் இருக்குது. நாட்டுப்புற பாடல்களே வந்து மறைமுகமான உணர்த்துதல் இருந்திருக்குதுங்கய்யா, நான் இல்லைன்னு சொல்லல. இதையே வந்து ஆண்கள் பாடக்கூடிய பாடல்களா தான் இருந்துச்சு. அங்க ஒரு மரத்து பதினிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி, உன்னை போல பேரழகி உலகத்துல இல்லையடி போடி வாடி என் ஜோடி எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி. காதல் பாடல் இல்லாத சினிமாவே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
காதல் இல்லாட்டா அந்த படம் ஓடாதுல்லம்மா. நல்ல படம் வந்தாதான் பார்க்க மாட்டோம்னு இருக்கங்குடி மாரியாத்தா கோயிலுக்கு நேர்ந்திருக்கமே, அப்புறம் எப்படி நல்ல படம் வரும்?
இன்னைக்கு மெட்டுக்காக இல்லைங்கய்யா, துட்டுக்காக பாடல்கள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
பாட்டு டன்
டொடன் ton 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 டொடன் ton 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 டொடன் ton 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 டொடன் ton.
பேசாம இதை தேசிய கீதமாக்கிடலாம்னு நினைக்கிறேன்.
சரி, அப்ப காதலுக்கும் பாடல் சொல்லுங்க, நாங்களும் நல்லா எழுதுவோம்ல அப்படின்னு சொன்னா அதுக்கும் பாடல் இருக்குங்கய்யா. ஆசை இருக்குதையா அழகு திருமேனி மேல, இந்த சீவா கிடக்குதையா உங்க திருமேனி பச்சை மேல. போடே மன மதுரையில மல்லி பூவு நாத்து பாவி, மன மதுரையில மல்லி பூவு நாத்து பாவி, அறுக்க பருவம் தப்பி இருந்து இருந்து வாடுறேனே, அறுக்க பருவம் தப்பி இருந்து இருந்து வாடுறேனே. ஒட்டு திண்ணையில ஒரு நாள் பழக்கத்துல, ஒட்டு திண்ணையில ஒரு நாள் பழக்கத்துல, கட்டி சதுரம் எல்லாம் கயிறாக உருகுதையா, கட்டி சதுரம் எல்லாம் கயிறாக உருகுதையா.
நான் மெய் மறந்து நிக்கிறேன். நான் மறக்க நினைக்கிற பாட்டையெல்லாம் இந்த அம்மா ஞாபகப்படுத்துது.
இந்த வயசுல நீங்க அதை மறக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க.
அதான் பண்பாடு.
இது மட்டும் இல்லைங்க, போதைக்கு வருதுங்க. போதைக்கு கண்ணதாசங்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி குன்ன குடி மச்சான பாட போறேன்டா. கண்ணதாசன் எவ்வளவு பெரிய கவிஞர்.
கண்ணதாசன் வந்து இந்த சினிமா உலகத்தை தன் கைக்குள்ளே அடக்கியதை போல அதற்கு பிறகு வந்த எந்த கவிஞனும் சினிமா உலகத்தை அடக்கியது இல்லை.
பெண்கள் வந்து அங்க குடிக்காத ஏன்னு சொல்றதுக்கு தான் பாடல்களை வச்சிருக்காங்க. பட்டணத்தில் விஸ்கி பிராந்தி, பட்டிக்காட்டில் பட்ட தண்ணி, பட்டிக்காட்டு மாமா, நானும் பாடம் சொன்னா கேளு, நானும் பாடம் சொன்னா கேளு. அட சட்டியில சோறு இல்ல, கட்டிக்கவும் துணி இல்ல, வெக்கம் கெட்ட பொழப்பு, புள்ள வருஷத்துக்கு ஒரு வெதப்பு, புள்ள வருஷத்துக்கு ஒரு வெதப்பு, மாடா உழைக்கிற நானும் வீட்டுல மயங்கி கிடக்கிற நீ நடு ரோட்டுல, மனசுக்குள்ள இருக்குது ஆயிரம் கவலை.
எத்தனை நல்ல கருத்துக்களை ஒரு திரைப்படம் சொன்னாலும் ஒரு மோசமான காட்சி ஊடால வந்துருச்சுன்னா அந்த மொத்த திரைப்படத்தையும் விலக்கி வைப்பதற்கு பழகி கொள்ளுங்கள்.
திரைப்படத்துல வந்து பாலும் விஷமும் கலந்து வச்சா பிரிச்சு சாப்பிட முடியுமா?
முடியாது, முடியாது.
கண்டிப்பா முடியாது. இங்க பாலும் விஷமும் எங்களுக்கு கலந்து வச்சிருக்குது.
சபாஷ்
அதுல நாங்க சாப்பிட முடியாம தவறி நாங்க சாப்பிட்டுட்டோம்னா தடம் புரண்டு போய்கிட்டமே இருக்கிறோமேங்கிறத சொல்றேன்.
சபாஷ் சபாஷ்.